நடந்த எடுத்து பொதுவாகவே வந்து நீட் தேர்வுகள் ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையாகிறது ஒவ்வொரு பிரச்சனையும் தனித்தனியா நம்ம எடுத்துட்டு சரி செய்வதை விட முற்றிலுமாக நீட் தேர்வுகள் நிறுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கொள்கை

தான் அந்த வேலைகளை ஆரம்பிக்க வேண்டும் மறுபடியும் பரிசீலனை செய்து நிச்சயமாக பெறுவதற்கான வாய்ப்பு நமக்கு ஐம்பது ஐயாயிரத்தி எழுநூறு கோடி தான் கொடுத்துருக்காங்க மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் அதிகமாக கொடுத்துருக்காங்க அதை பற்றி நிச்சயமாக வந்து பாராளுமன்றத்திலே இதை பற்றி குரல் எழுப்பவும் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களிடமும் பிரதமரிடமும் இதற்கான கோரிக்கை தொடர்ந்து வந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது வந்து பல முறை பிரதமர் வந்து இங்க வாக்கு கேட்க வருகிறார் ஆனால் நம் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்க மாட்டாங்கிற இதான் வந்து ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமாக இருக்கு

ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்து நமக்கு வர வேண்டிய எந்த பணமும் சரியாக வந்து சேருவதில்லை மிகப்பெரிய வெள்ள பாதிப்பு நாம் மீண்டு வந்திருக்கிறோம் முதலமைச்சர் கேட்ட எந்தவித நிவாரணமும் தரப்படவில்லை அப்ப இதை எப்படி நம்ம பார்க்கணும் சுப்பிரமணிய சுவாமி வந்து முதல் முறையா ஏதோ ஒரு நல்லது கேட்டாரு அவரோட ஆசை நான்